ஏ அம்மாவோ ஏ ஐயாவோ, பாசி மணி ஓசி கையில் காசு இருந்தா வாங்க யோசி. நாட்டுக்குள்ளே பல ஜாதி, அதில் நரிக்குறவர் நாங்க ஒரு ஜாதி. எங்க கூட்டத்துக்கே தனி நீதி, பிறர் கொடுத்தா வாங்க மாட்டோம் மறுவாதி. நாட்டுக்குள்ளே பல ஜாதி, அதில் நரிக்குறவர் நாங்க ஒரு ஜாதி. எங்க கூட்டத்துக்கே தனி நீதி, பிறர் கொடுத்தா வாங்க மாட்டோம் மறுவாதி. பல்லு விளக்கினா பல்லு போகும், ரெண்டு பல்லு போனா நாலு சொல்லு போகும். கோட்டும் சூட்டும் நாத்தம் எடுக்கும், நல்ல கோமானம் கட்டிக்கிட்டா காத்து கிடைக்கும். உடம்பு குளிக்காம போனாலும் கும்மு நடிக்கும். என் வீட்டுக்கார இவரை கேட்டுக்கோங்கோ, என் வீட்டுக்கார இவரை கேட்டுக்கோங்கோ, அதில் உண்மையும் பொய்யும் தெரிஞ்சுக்கோங்கோ. பள்ளிக்கூடத்திலே எல்லாத்துக்கும் படிக்கிற இடங்கள் கொஞ்சமாம், அதில் பசங்களை உள்ளாறு சேர்க்கடுமுன்னா பணம் பத்தாயிரக்கணக்கில் லஞ்சமாம். எப்படி இருக்கிறது நடப்பு, இங்கே எதுக்கெடுத்தாலுமே எதிர்ப்பு. இந்த பள்ளி படிப்புக்கு இல்லைங்க மதிப்பு, அதனாலே நாங்க படிக்கல படிப்பு. நாட்டுக்குள்ளே பல ஜாதி, அதில் நரிக்குறவர் நாங்க ஒரு ஜாதி. எங்க கூட்டத்துக்கே தனி நீதி, பிறர் கொடுத்தா வாங்க மாட்டோம் மறுவாதி. மாட்டுக்கு பின்னாலே சுத்துவோம், மறைஞ்சு சுத்துவோம், காண காட்டு நரி போல கத்துவோம், வாயால் கத்துவோம், வாலாட்டிக்கிட்டே நரி வந்தாக்கா மொத்துவோம், வத்தலாக காய போட்டு நித்த நித்தம் மெத்துவோம். நாட்டுக்குள்ளே பல ஜாதி, அதில் நரி குறவர் நாங்க ஒரு ஜாதி. இழந்த பயம் இழந்த பயம், ஐயோ அது இல்லையே, வேறு மாதிரில வந்துச்சு. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பற்றி இதை விட்டுருங்க. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியே, எடுத்து பார்த்த பழங்களிலே எம்மா சைஸு பாத்தியா, சும்மா சொல்லியா? எத்தனையோ பேருக்கிட்டே இழந்த பழம் பாத்தியே, எடுத்து பார்த்த பழங்களிலே எம்மா சைஸு பாத்தியா. கைக்கு அடக்கமா நான் கடிச்சு பார்க்க வாட்டமா, இசுக்குது அதுதான் ஊரையெல்லாம் இசு இசு இசுன்னு இசுக்குது.
ஏ அம்மாளோ, ஏ ஐயாளோ, ஏ மாமா, ஏ மாமி, ஏலே மச்சான். நாடோடி கூட்டம் நாங்க தில்லேலேலோ, நாட்டில் நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தில்லேலேலோ. நாடோடி கூட்டம் நாங்க தில்லேலேலோ, நாட்டில் நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க தில்லேலேலோ. படாத பாடுபட்டு தில்லேலேலோ, பாலும் பணத்தை சேர்த்து வைக்காதவங்க தில்லேலேலோ. படாத பாடுபட்டு தில்லேலேலோ, பாலும் பணத்தை சேர்த்து வைக்காதவங்க தில்லேலேலோ. ஆடி பாடி பிழைப்பவங்க தில்லேலேலோ, நாங்க ஆளை ஏச்சி பிழைக்க மாட்டோம் தில்லேலேலோ. ஆடி பாடி பிழைப்பவங்க தில்லேலேலோ, நாங்க ஆளை ஏச்சி பேய்க்க மாட்டோம் தில்லேலேலோ. ஊரு குடிய கெடுக்க மாட்டோம் தில்லேலேலோ, கட்சி கொள்கை எதிலும் சேர மாட்டோம் தில்லேலேலோ. ஊரு குடிய கெடுக்க மாட்டோம் தில்லேலேலோ, கட்சி கொள்கை எதிலும் சேர மாட்டோம் தில்லேலேலோ. ஏலேலோ மாமா, ஏ மாமி, ஏ மாமா, ஏ மச்சான்.